Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம மாடியில் கொட்டையிலேருந்து முளைச்ச மாமரம் காய்ச்சிருக்க வீடியோ போடுறேன். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான மாங்காவை நம்மளே நம்ம மாடியில் வளர்த்து காய்ச்ச காய்க்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், காய்ச்சிருக்கு. போன தடவை காய்ச்சி நிறைய காய்ச்சிருந்து, இந்த தடவை நிறைய காய்ச்சிருந்து காற்றுல வந்து நிறையா உருந்துட்டு இப்போ கொஞ்சம் ரெண்டு மூணு மாங்காய் கிடக்கு. இது எப்படின்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நான் ஒரு ப்ளூ கலர் ட்ரம்மில் இதை முளைக்க வச்சு வச்சுருந்தேன். இது இனி எங்கே காய்க்க போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே அதுக்கிட்ட பேசினதும் அடுத்த இதில் காய்க்க பரப்பிட்டுட்டு நிறைய காய்ச்சிருந்து அதை எடுத்து ரிமூவ் பண் அந்த பிளான்ட்டை வெளியே எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்காண்டி எடுத்தேன். அந்த பாட்டு உடஞ்சிச்சு. ஏன்னா பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிட்டில், அதனால் உடஞ்சி போச்சு. அதை இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன பாட்டு வாங்கி அதில் வச்சுருக்கேன். இந்த தடவையும் காய்ச்சிருக்கு. இன்னும் ஒரு மேங்கோ ட்ரீயும் நான் வச்சுருக்கேன். அந்த மேங்கோ ட்ரீ இன்னும் காய்க்கலை. அதுவும் இதோட நல்ல பெரிய மரமாக இருக்குது. எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் அந்த ப்ளூ கலர் ட்ரம்மில் தான் வளர்த்தேன். இப்போ அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நீங்கள் எல்லாம் வந்து விஷ் பண்ணுங்கள், அது வந்து காய்க்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவும் இது கூடலாம் இணைச்சிருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த மாமரம், நல்லா பெருசாகவே இருக்குது. எவ்வளவு அதிசயம் பார்த்தீங்களா! இருந்து மாடியிலே கொட்டையில் வந்து இது மா மாமரம் முளைக்கணும்னு சொன்னால். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.